1,50,000 பெண்களுக்கு 10,000 ரூபாய் அனுப்புறாங்க. இதுக்கு பின்னாடி எல்லாம் அரசியல் இல்லைன்னு நம்புற அளவுக்கு நம்ம என்ன கை நாட்ட படிக்காதவங்களா, இல்ல அந்த காலத்துல நம்ம தாத்தன் பாட்டைங்க மாதிரி எது சொன்னாலும் நல்லது நம்புறவங்களா? இது வாங்கின வெற்றி, ஓட்டு திருட்டு.
கொச்சைப்படுத்தப்படுறதா?
ஆமா, கொச்சைப்படுத்துறதுதான், தெளிவா கொச்சைதான் படுத்துறோம். நீங்க வாக்கு திருடல, தேர்தலையே திருடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் வாயை மூடிக்கிட்டு இருக்கு, உச்ச நீதிமன்றம் வாயை மூடிக்கிட்டு இருக்கு. இந்த மௌனத்துக்கு பின்னாடி ஒரு உரத்த அலறல் கேக்குது, இந்திய ஜனநாயகத்தின் உடைய அலறல் கேக்குது. பாஜக கேண்டிடேட்ஸ் எங்கெல்லாம் போறாங்களோ அடிச்சு வெளுத்து அனுப்புனாங்க மக்கள்.
பீகாரியாவது பேசியிருக்காரா? திருட்டி இருக்காங்கன்னு பேசியிருக்காங்களா யாராவது?
நூத்துக்கணக்குல நான் நூத்துக்கணக்கான வீடியோக்களை வச்சுக்கிட்டு ஆதாரத்தோட நான் பேசிட்டு இருக்கிறேன். போற இடங்கள்லாம் பாஜகவை ஓட்சோரி அப்படின்னு சொல்றாங்க, குழந்தைங்க சொல்றாங்க ஓட்சோரின்னு. bihar குழந்தைங்க ஐயா 56 இன்ச் மோடி அவர்களுடைய உருவ பொம்மையை வச்சு கொளுத்தி குழந்தைங்க விளையாடுதாங்க. நான் வீடியோ வச்சிருக்கேன் ஆதாரம். இப்ப காவல்துறை என்ன பண்ணுது, ஒரு கேட்டை போட்டு பூட்டை போட்டுட்டு மக்கள் பூரா கேட்டுக்கு இந்தண்ட நின்னுட்டு கதறாங்க, டேய் ஓட்டு திருடாதீங்கடா, ஓட்டு திருடாதீங்கன்னா. நாங்க யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு எதிராக மண்ணள்ளி போட்டுட்டு இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம வெற்றின்னு கொண்டாடுறீங்களே, வெக்கப்பட வேணாம். எங்கெல்லாம் rahul gandhi பிரச்சாரம் பண்ணாரோ அங்கெல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இதுதான் சட்னினா இட்லி கூட நம்பாது. முழுக்க முழுக்க இதுக்கு பேர் நான் ஒண்ணு வச்சிருக்கேன், இது வந்து மகாராஷ்டிரா மாடல்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தோழர் சுந்தரவல்லி நிகழ்வில் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பீகாருடைய தேர்தல் முடிவு என்பது எதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, குறிப்பா இந்தியா கூட்டணி எதை கற்றுக்கொள்ள வேண்டும்?
ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒன்றை கண்டுபிடிச்சுக்கணும்.
சரி,
இந்த ஜனநாயக படுகொலை, இந்த பீகார்ல நடந்த இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை. அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிற ஒரு ஒரு சட்ட ரீதியான ஒரு படுகொலை அப்படின்னு வச்சு
தேர்தல் தானே நடந்திருக்கு, தேர்தல் தானே நடந்திருக்கு.
தேர்தல் என்ற பெயர்ல நடந்த ஒரு ஜனநாயக படுகொலை. நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் தேர்தலில் கள்ள ஓட்டு போடுவாங்க, அல்லது கொஞ்சோண்டு ஓட்டை மாத்தி போடுவாங்க. ஆனா ஒரு மாநில தேர்தலையே திருட முடியும். நீங்க வாக்கு திருடல, தேர்தலையே திருடுறாங்க. அப்ப தேர்தலையே திருட முடியும் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. இதை பார்த்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் வாயை மூடிக்கிட்டு இருக்கு, உச்ச நீதிமன்றம் வாயை மூடிக்கிட்டு இருக்கு, எல்லா அமைப்புகளும் வாயை மூடிட்டு இருக்குன்னா இந்த மௌனத்துக்கு பின்னாடி ஒரு உரத்த அலறல் கேக்குது, இந்திய ஜனநாயகத்தின் உடைய அலறல் கேக்குது.
இல்ல, தேர்தலை திருட்டுன்றது மக்களுடைய தீர்ப்பை கொச்சைப்படுத்தாதா, இழிவுபடுத்தாதா?
மக்களுடைய தீர்ப்பையே திருடி இருக்காங்கன்றதா இங்க பிரச்சனையே. நீங்க bihar தேர்தலை உதாரணமா
எந்த பீகாரியாவது பேசியிருக்காரா? திருட்டி இருக்காங்கன்னு பேசியிருக்காங்களா யாராவது?
நூத்துக்கணக்குல நான் நூத்துக்கணக்கான வீடியோக்களை வச்சுக்கிட்டு ஆதாரத்தோட நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த bihar தேர்தலில் SIR announce பண்ணி பிரச்சனையாகி 56 லட்சம் பேர், சாரி 65 லட்சம் பேர்
60.
ஓட்டு உரிமையிலிருந்து நீக்கப்பட்டதுல இருந்து நான் தொடர்ந்து இதை நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
நீங்க மகாபிர தேர்தல் எலெக்ஷன்ல நடந்த உள்ளடி வேலையில ஆரம்பிச்சு நான் தொடர்ந்து இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
நீங்க இந்த எலெக்ஷன்ல அங்க நடந்த ஒரு பெரிய கூத்து என்ன தெரியுங்களா? துணை முதலமைச்சர், பீகாரினுடைய துணை முதலமைச்சரை அடிச்சு விரட்டினாங்க மக்கள்.
ம்.
ஏன்? இந்த பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மினிஸ்டரா இருக்கக்கூடிய சுராஜ் பாஸ்வான், இந்த ஸ்வராஜ் பாஸ்வானை அடிச்சு விரட்டினாங்க.
ம்.
உயிர் பயத்தை காருக்குள்ள இருந்த சுராஜ் பாஸ்வான் கண்கள்ல பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்.
அப்போ ஒரு ஒன்றிய அமைச்சரை, ஒரு எம்எல்ஏவை, ஒரு துணை முதலமைச்சரை பாஜக கேண்டிடேட்ஸ் எங்கெல்லாம் போறாங்களோ அடிச்சு வெளுத்து அனுப்புனாங்க மக்கள்.
ம்.
கண்ணார பார்த்தோம். ரெண்டாவது, நான் எல்லாத்துக்கும் வீடியோ உங்களுக்கு ஆதாரம் கொடுக்குறேன் போகும்போது. ரெண்டாவது, முதலமைச்சர் nitish kumar பேசின வீடியோ கூட்டத்துல ஆளே இல்லை, ஒரு ஆள் இல்லைங்க. மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்காரங்க ஒரு 10-20 பேர் முன்னாடி உட்கார்ந்து தவிர பின்னாடி ஆளே இல்லை. அவ்வளோ பெரிய எலெக்ஷன்ல அந்த வீடியோவும் என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு தர்றேன். அப்ப ஆள் இல்லாத கூட்டங்கள், அடித்து விரட்டப்பட்ட கேண்டிடேட்ஸ், முதலமைச்சர், மந்திரிங்க. அதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் நடந்த உடனே இந்த ஒப்புகை சீட்டு இருக்கு இல்லையா, நாம எந்த வச்சு ஒப்புகை சீட்டை முக்கியமானதுன்னு கருதுறோம்? ஒரு எலெக்ஷன்ல ஒரு பிரச்சனை நமக்கு வந்துருச்சு, என் தொகுதியில பிரச்சனைங்க, எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் நீதிமன்றத்துக்கோ அல்லது நான் போய் தேர்தல் ஆணையத்திட்டயோ முறையிடுறேன். அப்ப அவங்க சொல்றது என்னன்னா, ஒரு தொகுதியில 5 இடத்துல ஒப்புகை சீட்டை எண்ணி அது சரியா இருந்துச்சுன்னா தேர்தல் சரியா நடந்திருக்குன்னு நமக்கு சொல்லுவாங்க. இதுதான் பிரின்சிபல்ஸ், இதுதான் ரூலு. இப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒப்புகை சீட்டே ஒரு இடத்துல மலை மாறி குஞ்சு கிடக்கு. அந்த ஒப்புகை சீட்டுல பூரா விளக்கு, ஹரிக்கேன் விளக்கு தானே எங்க ஆர்ஜேடியோடைய சின்னம், அதுதானே எதிர்கட்சியினுடைய முக்கியமான சின்னமா கருதப்பட்டது. அந்த சின்னம் வந்து கொட்டி கிடக்கு. அதை மக்கள் எடுத்து கையில வைக்கிறாங்க. அந்த வீடியோ நான் கையில வச்சிருக்கேன். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இவ்வளோ பெரிய அளவுல லட்சக்கணக்கான ஒப்புகை சீட்டுகள் கொட்டப்பட்டிருக்கு, அதற்கு தேர்தல் ஆணையம் என்ன கணக்கு சொல்லுது? தேர்தல் ஆணையமே வாய மூடிக்கிட்டு இருக்கு. 1,50,000 பெண்களுக்கு தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும் போதே முதல் இது நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் 10,000 ரூபாய் அனுப்புறாங்க இந்த ஸ்வாப்பா போய் ஓட்டு போட ஆரம்பிச்சோடனே. இதுக்கு பின்னாடி எல்லாம் அரசியல் இல்லைன்னு நம்புற அளவுக்கு நம்ம என்ன கை நாட்ட படிக்காதவங்களா, இல்ல அந்த காலத்துல நம்ம தாத்தன் பாட்டைங்க மாதிரி எது சொன்னாலும் நல்லது நம்புறவங்களா? பகுத்தறிவு பூமியாக ஒரு 100 ஆண்டு கால போராட்ட வரலாறு கொண்டவர்கள் நாம. நமக்கு பகுத்தறிவு தெரியும், சமூக நீதி தெரியும், அரசியல் தெரியும். இவ்வளவும் நடந்த பிறகு அப்படியே அடிச்சு ஒரு கட்சி ஜெயிக்கும் அப்படின்னா, தேசிய ஊடகங்கள் இன்னைக்கு என்ன பேசியிருக்கு அப்படின்னா, ரொம்ப தெளிவா அவர் ஒண்ணு சொல்றாரு. தேர்தல் நடந்துட்டு இருக்கு, நடக்கும் போதே 1.5 கோடி பெண்களுக்கு 10,000 10,000 ரூபாய் நீங்க அக்கௌண்ட்ல அனுப்புறீங்க. இதை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆன்கோயிங் ப்ராசஸ் இது, அது ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற நடந்துட்டு இருக்கிற திட்டம், மக்கள் நலத்திட்டம், இது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு, நான் ஏன் இதை வந்து மறுக்கணும்?
சரி, ஆமா, நடந்துட்டு இருக்கு திட்டம் தானே, திட்டம் மக்கள் நல திட்டம். அப்ப இங்க 1000 ரூபாய் போடாம இருக்க முடியாது இல்லையா?
இல்ல, அதுதான் இது வந்து ரொம்ப நாளா போட்டிருக்கோம்.
தேர்தல் வந்தாலும் 1000 ரூபாய் போட போறோம். சரி
இங்க தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி முடிச்ச பிறகு இதை அறிவிக்கிறாங்க.
சரி
தேர்தலுக்கு முந்தி அறிவிக்கிற, முந்தி கூட இல்ல, கரெக்டா தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்க.
சரி
பணம் போட்டதெல்லாம் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும் போது.
சரி.
அப்ப அவர் கேட்கறது இது வாங்கின வெற்றி ஒண்ணு அவர் சொல்றது. ரெண்டாவது ஓட்டு திருட்டுது.
இல்ல, அதுவே கொச்சைப்படுத்தப்படுறது தானே.
ஆமா, கொச்சைப்படுத்துறதுதான், தெளிவா கொச்சைதான் படுத்துறோம். உங்களால நின்னு மக்கள்கிட்ட ஜெயிக்க முடியாது, உங்க வெற்றியை கொச்சையானது.
1000 ரூபாய் 10,000 வாங்கினவங்களுக்கு கொச்சப்படுத்துற மாதிரி ஆயிடுமேன்ற.
10,000 ரூபாய் வாங்கினவங்களை கொச்சப்படுத்துறது இல்லைங்க. இதுல இன்னொரு வேடிக்கை இருக்கு. எனக்கு ஒரு வீடியோ வச்சிருக்கேன், அவர் சொன்னதை நான் சொல்றேன்.
சரி சரி சரி.
தேசிய ஊடகங்களும் இன்றைக்கு பேச ஆரம்பிச்சிருச்சது இந்த வெற்றி வாங்கப்பட்டதுன்னு.
ம் ம் ம்.
ஆனா 10,000 ரூபாய் வாங்கின பெண்களும் சொன்ன வீடியோ நான் வச்சிருக்கேன். அந்த பெண்கள் என்ன பெரிய 10,000 போட்டாரு, எங்க பிள்ளைகளுக்கு படிப்பு இல்லைங்க, என் பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு நேர்மையான வாழ்க்கை இல்லை இந்த ஊர்ல, நாங்க என்ன பணத்தை வாங்கி சாதிக்க போறோம், இவருக்கு வந்து இவர் இது பண்றாரு அப்படின்ற கேள்வி கேட்கிற வீடியோக்கள் என்கிட்ட இருக்கு. நெருக்கி ஒரு 200 வீடியோ வச்சிருக்கேன் நானு, யார் வேணாலும் வாங்கிக்கலாம் என்கிட்ட.
கேட்கிறாங்க மக்கள், கேட்கிறாங்களா எப்படி 10,000 ரூபாய் பாராட்டவே இல்லையா மக்கள் எங்கேயுமே?
மக்கள் கேட்கிறாங்க, மக்கள் பேசுறாங்க, மக்கள் பாராட்டவே இல்லை, பெண்கள் கேட்கிறாங்க. நீ பெண்கள் ஓட்டு தானே விழுந்துச்சுன்னு சொல்ற, பெண்கள் கேட்கிறாங்க உன் 10,000 ரூபாய் எனக்கு எந்த இதுக்கியா அப்படின்னு.
ஆமா.
இதுல இன்னொரு குரூப் பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு ஏழை எளிய கிராமத்துல இருக்கிற பெண்கள்லாம் அவங்க அந்த 10,000 ரூபாய்க்கான ஃபார்மை வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் போடவே இல்லை, எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, இது ஏமாத்து வேலை அப்படின்னு ஒரு குரூப்பும் பேசுறாங்க.
சரி. ம். இன்னும் கொடுக்கவே இல்லை. சரி.
சோ இங்க மக்களுடைய குரல் வேறையா இருக்கு, ரிசல்ட் வேறையா இருக்கு. இதுதான் நான் சொல்ல வந்தது. மக்கள் குரல் வேறையா இருக்கு. அவன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு வேலை இல்லை, ஓட்சோரி, போற இடங்கள்லாம் பாஜகவை ஓட்சோரி அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைங்க சொல்றாங்க ஓட்சோரின்னு. bihar குழந்தைங்க கிராமத்துல பீகாருடைய நான் தான் பீகாரினுடைய வளர்ச்சி நாயகன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்ம ஐயா 56 இன்ச் மோடி அவர்களுடைய உருவ பொம்மை, அது நீங்க சோளக்காட்டு பொம்மை கிராமங்கள்ல செய்வோம்ல, அந்த உருவ பொம்மையை வச்சு கொளுத்தி குழந்தைங்க விளையாடுதாங்க. நான் வீடியோ வச்சிருக்கேன் ஆதாரம். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அங்க கள நிலவரம் வேறாக இருக்கிறது. லட்சக்கண கடைசி தேர்தல் பிரச்சாரம் முடியுது, ரெண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடியிற அன்னைக்கு tejashwi yadav பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க. நான் இன்னொரு சுருக்கமான இன்னொரு
கூட்டம் திரட்டுவதெல்லாம் ஒரு பொருட்டா?
அதை இன்னொன்னு சுருக்கமா இன்னொரு கேள்வி கூட கேட்கிறேன்.
கூட்டத்தை திரட்டி காட்டுறதெல்லாம். சரி சரி சரி.
கூட்டத்தை கூட விட்டுருங்க.
கூட்டம் திரட்டினாலாம் வந்து ஓட்டா விழுகுமான்னு கூட விட்டுருங்க, அதை கூட விட்டுருங்க.
விடுமா? சரி
அங்க முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்று அத்தனை பேரும் கருத்து கணிப்பு எடுத்தாங்கல்ல, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, எல்லா கருத்து கணிப்பையும் எடுப்பாசுங்க.
சரி,
யாரு வந்தா முதலமைச்சரா வரணும்? மக்கள் யார சொன்னாங்க? tejashwi yadav
முதலமைச்சராக அவர் சொல்றாங்க.
முதலமைச்சராக வரணும். அப்ப முதலமைச்சரா ஒருத்தர் வரணும்னா யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க?
சரி,
சிம்பிள் லாஜிக் கொஸ்டின் நான் கேட்கிறேன். அப்ப முதலமைச்சரா வரணும்னு 40 சில்லற ஓட்டு, 42% அவர் முதல் இடத்துல இருக்காரு.
ஆமா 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 ஆமா, தனி மெஜாரிட்டியோட நம்ம பார்த்தோம்.
இன்னொரு இந்த ஓட்டு எண்ணிட்டாங்கல்ல, இப்போ ஒரு நாள் எக்ஸிட் போல்லாம் விடுங்க, இப்போ ஓட்டே எண்ணிட்டாங்க.
சரி, ஆமா, எக்ஸிட் இப்ப எண்ணிட்டாங்க. சரி,
இப்போ ஒண்ணு நான் சொல்லவா, யார் அதிகமான வாக்கு சதவீதம்? ஆர்ஜேடி. ஆர்ஜேடி தான் இந்தியா கூட்டணியில இருக்கிற மிக முக்கியமான கட்சி. tejashwi yadav தான் அதனுடைய முதலமைச்சர் கேண்டிடேட்டு. ஆர்ஜேடி தான் bjp யை விட அங்க இருக்கிற ஐக்கிய ஜனதா தளத்தை விட ஓட்டு ரேஷியோ, ஓட்டு
சதவீதம் அதிகமா இருக்கு, பெரும்பான்மையா இருக்காங்க.
சதவீதத்துல கூட.
சரி,
இப்ப நான் என்ன கேக்குறேன், இத பூரா கூட்டி கழிச்சு பாருங்க. கள நிலவரமும் உண்மையும் மக்கள் மனதும் ஜனநாயகமும் வேற ஒன்றை யோசிக்குது. ஆனா திட்டமிட்டு இவர்கள் இந்த ஓட்டை திருடி இருக்கிறாங்க. நீ இன்னும் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா
அது திருட்டுன்றது எங்க வருதுன்ற திருட்டுன்ற சொல்லாடல் தான்.
அதுக்கு நான் ஆதாரம் வச்சிருக்கேன். திருட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் நமக்கு ஒரு வழிகாட்டுதல சொன்னாங்க. என்னன்னா, ஸ்ட்ராங் ரூம்ஸ்ல ஃபுல்லா வந்து நீங்க சிசிடிவி வச்சிருங்க, 3 அடுக்கு பாதுகாப்பு வச்சுக்கோங்க, திருடாம பாத்துக்கோங்க. நாங்க இந்த ஸ்ட்ராங் ரூம்ல சிசிடிவி வைக்கிறது எதுக்குன்னா அங்க திருட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. நீங்க தமிழ்நாட்டிலே ஒரு வேலை நினைச்சு 2024 பாத்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு கருதிய 5-6 தொகுதிகள்ல ஸ்ட்ராங் ரூமுடைய சிசிடிவி கேமரா ஆஃப் ஆச்சு. ஞாபகம் இருக்குங்களா?
திடீர்னு வேலை செய்யல.
திடீர்னு வேலை செய்யல, ஆஃப் ஆச்சு.
ஆமா,
உடனே நம்ம ஆஃப் ஆகல, நம்ம இறங்கி உள்ள ஓடி முடிச்சு விட்டுருவோம்டா டே அப்படின்னு சரி பண்ணோம்.
நம்ம ஆஃப் ஆகும்.
ஆனா அங்க பாவ மக்கள் அதை பூரா வீடியோ எடுத்து கதறிட்டு இருந்தாங்களே ஒழிய ஆக்ஷன் எடுக்க முடியல. அங்க பாத்தீங்கன்னா மொத்த வீடியோ மொத்த ஒரே ஒரு சிசிடிவி அமர்ந்ததுக்கே நம்ம போய் உண்டு இல்லைன்னு பண்ணோம். அங்க மொத்த சிசிடிவி அமர்த்திட்டு உள்ள பார்த்தாங்க. சிசிடிவிக்குள்ளேயே உள்ள போய் ஸ்ட்ராங் ரூம்ல ஒரு 5-6 பேர் பண்ண உள்ள நுழையிறாங்க. 5-6 பேர் ஸ்ட்ராங் ரூம்குள்ள நுழையிறாங்க. அந்த வீடியோ வெளி வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுச்சு. இன்னொரு விஷயம் ஓட்டு திருடு சொல்றோம்னா, ஒரு பெரிய இரும்பு பெட்டி மாதிரி இருக்கும். அதுல குட்டி குட்டி பெட்டியெல்லாம் வச்சு அந்த சீல் வச்சு அந்த பெட்டியை வைப்பாங்க, இவிஎம் மிஷினை. அந்த பெரிய இரும்பு பெட்டியெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல இறக்குறாங்க நடுராத்திரி ஒரு 2-3 மணி போல.
ம் ம்
ஆனா மக்கள் வந்து அந்த இடத்துல நிக்கிறாங்க. இப்ப காவல்துறை என்ன பண்ணுது, ஒரு கேட்டை போட்டு பூட்டை போட்டுட்டு மக்கள் பூரா கேட்டுக்கு இந்தண்ட நின்னுட்டு கதறாங்க, டேய் ஓட்டு திருடாதீங்கடா, ஓட்டு திருடாதீங்கன்னா மக்கள் கதறாங்க. அந்த வீடியோ நான் வச்சிருக்கேன், எல்லாமே ஆதாரத்தோட பேசுறேன், வீடியோ வச்சிருக்கேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பெட்டியை எடுத்து இப்படி கதறாங்க, உள்ள பெட்டியே இல்லைங்க.
உள்ள பெட்டியே எல்லாம் வெறும் இதா இருக்கு.
ஆமா, எம்டி தான், எம்டி
அப்ப நான் என்ன கேக்குறேன், எம்டி பெட்டி வந்து கொண்டு வந்து எதுக்கு இறக்குற? அதுக்குள்ள இருந்த இவிஎம் மெஷின்ஸ் எல்லாம் எங்க? கொஞ்சம் கூச்சப்பட வேண்டாம், கொஞ்சம் வெக்கப்பட வேண்டாம் ஆள்றவங்க. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை திருடுறீங்க, எங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை காலி பண்றீங்க, எங்க நம்பிக்கையை உடைக்கிறீங்க. நாங்க யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு எதிராக மண்ணள்ளி போட்டுட்டு இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம வெற்றின்னு கொண்டாடுறீங்களே, வெக்கப்பட வேணாம். ஒரு அரசே இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக இவ்வளவு பெருசா நடக்கும்போது தேர்தல் ஆணையம் இப்படி கைகட்டி உட்கார்ந்து இருக்கிற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அது கண்டிக்கத்தக்கது இல்ல? இந்த நீதிமன்றங்கள்லாம் வாய மூடிட்டு இருக்காங்கல்ல. இந்திரா காந்தி காலத்துல 75கள்ல அலகாபாத் உயர் நீதிமன்றம் இந்திரா காந்தியினுடைய வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க முடிஞ்சுச்சு. அப்ப முதுகெலும்பு இருந்துச்சுல நீதிமன்றங்களுக்கு. இப்ப எங்க போச்சு? நான் ஒரு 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 குடிமகளா நான் கேட்கிறேன், என்னுடைய வாக்குரிமை பறிக்கிறீங்க எஸ்ஐஆர் மூலமா, அதையும் நீங்க வேடிக்கை தான் பாத்தீங்க. 65 லட்சம் பேருக்கு வாக்குரிமை இல்ல, அதையும் நீங்க வேடிக்கை பார்த்தீங்க. நீங்க போட்ட 12 இது வேணும்னு கேக்குறீங்க, சர்டிபிகேட்ஸ், ஆவணங்கள்.
ஆவணங்கள் வேணும்ன்றாங்க.
12 ஆவணமும் சாமானியனுக்கு இல்லாத ஆவணமா கேக்குறீங்க. நாங்க என்ன பாஸ்போர்ட்டா வச்சுட்டு இருக்கோம்? தமிழ்நாட்டுல வந்து இங்க கூலிகளா கொத்தடிமைகளா உழைப்பு சுரண்டப்பட்டு சம்பளம் சுரண்டப்பட்டு அவன் வாழ்க்கைய புறம் நாசமாக்கிட்டு இருக்கானுங்க சின்ன பசங்க. நம்ம அதுக்கு வருத்தப்படுறோம். நீ வடக்க நீ நாசமா போடலாம் நான் நினைக்க மாட்டேன். அவனும் என் அண்ணன் தம்பி தான். அவன் இங்க வந்து உழைக்கிறத பார்க்கும்போது ரத்த கண்ணீர் வருது, சுரண்டப்படுறான். நான் இவ்வளவு கவலையோட நான் பாக்குறேன். அவன் ஊர்ல அவனுக்கு வேலை வேணும்னு கேட்கிறேன். அங்க இருக்கிற பெண்கள் அதை கோரிக்கையா வைக்கிறாங்க, என் பிள்ளைங்களுக்கு வேலை வேணும், இங்க ஃபேக்டரிஸ் வேணும். ஒரு அம்மா கேக்குறாங்க, குஜராத்துக்கு எல்லாம் போகுது இல்ல, ஃபேக்டரி குஜராத்துக்கு போகுது இல்ல, ஏன் எங்க ஊருக்கு வரலன்னு ஒரு அம்மா, ஒரு லேடி கேக்குறாங்க. பதில் இருக்கா? அப்ப இந்த தேர்தல் என்பது திருடப்பட்ட வெற்றி முழுக்க முழுக்க. இதுக்கு பேர் நான் ஒண்ணு வச்சிருக்கேன், இது வந்து மகாராஷ்டிரா மாடல்.
ஓ,
இதுக்கு பேரு மகாராஷ்டிரா மாடல். ஏன் மகாராஷ்டிரா மாடல்?
மாடல்.
ஆமாமா, நீங்க திருமங்கலம் மாடல் தமிழ்நாட்டுல திமுகவுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஒண்ணு திமுக ஆட்சி 2006 காலகட்டத்தில் அழகிரி அவர்கள் ஹெட்டா போட்டு போட்டாங்க.
ஆமா, திருமங்கலம் அழகிரி வச்சு தோடு மூக்கத்தி காசெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணாருன்றத திருமங்கலம் மாடல்னு வாங்க, திருமங்கலம் ஃபார்முலா.
ஆமா, கொடுத்தாரு. திருமங்கலம் ஃபார்முலா, இடைத்தேர்தல்னால திருமங்கலம். ஆமா ஆமா, சரி.
அது போல இவங்க கையில வச்சிருக்கிறது மகாராஷ்டிரா ஃபார்முலா.
மகாராஷ்டிரா ஃபார்முலா.
மகாராஷ்டிரா ஃபார்முலா என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப பக்கா பிளான் பண்றது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில படுதோல்வி அடையுது பாஜக கூட்டணி. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடையுது பாஜக கூட்டணி. ஆனா 2024 மே மாசம், அதுக்கு அடுத்த 5வது மாசம் சட்டமன்ற தேர்தல், இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையுது. என்னடா நடந்துச்சு அப்படின்னா, பரகல பிரபாகரன் இருக்காருல்ல, நம்ம ஆளு, நம்ம நம்ம ஆமா, நமக்கு நெருக்கமானவர், தொடர்ந்து பாஜகவை அம்பலப்படுத்துகிற அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர்.
ஆமா ஆமா, ரொம்ப வேண்டப்பட்டவர், நமக்கானவர் அவர் தான், இலகண மனம் உள்ளவர் அவர் தான். அதனாலே நமக்கு வேண்டப்பட்டவர் அவர். அந்த உறவு முறை
ஆமாமா, இல்ல உண்மையிலேயே அவர் ரொம்ப நேர்மையானவரா இருக்காரு. ஏன்னா தன் இணையர் வந்து ஒரு அமைச்சரா இருக்காரு, நிதியமைச்சரா இருக்காரு, அவருக்கு நெருக்கடி வரும், அரசியல பிரச்சனை வரும், யோசிக்கல. இல்ல, குறைந்தபட்ச ஜனநாயகத்தன்மையோடு தன் அறிவை பயன்படுத்துகிற உண்மையிலே நமக்கானவர் தான். நான்
தனக்கு தன்னுடைய இணையரால என்ன நெருக்கடி வந்தாலும் பரவாயில்லைன்ற
பரவாயில்ல, ஏன்னா உண்மையில இவருக்கும் நெருக்கடி இருக்குங்க, இவரால அந்த அம்மாவுக்கும் நெருக்கடி இருக்கு.
சரி சரி
ஏன்னா அரசியல்ல இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்காரரே போட்டு அம்பட்டையும் பொய்ன்னு உடைக்கிறாரு. சோ அப்ப நம்ம இதெல்லாம் பாக்குறோம்.
சரி சரி
அப்ப இந்த அம்மா, இந்த பரகல பிரபாகரன் ஒரு முக்கியமான செய்தியை சொன்னார்.
சரி
2024 நாடாளுமன்ற தேர்தல்ல 67 சீட்டை திருடிதான் இவங்க ஜெயிச்சாங்க. 67 சீட்டு இல்லைன்னா இவங்க ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது.
சரி
ஒண்ணு அவர் சொன்னதுல. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, காலையில 7 to 8:45க்குள்ள கட கட கடன்னு போலாயிருது. அந்த போலான அதிகமா போல் செய்யப்பட்ட அந்த தொகுதிகள்லாம் பாஜக ஜெயிச்சிருது. சாயந்தரம் 5 to 6 கட கட கடன்னு போலாகுது. அந்த ஏரியாவில் அப்புறம் பாஜக ஜெயிச்சிருது. அப்ப என்ன அர்த்தம்னா, போல் இங்க ஆகல, தெளிவா ரெடி பண்ணி வச்சு அதை இன்செர்ட் பண்றாங்க, காட்டுறாங்க, கணக்கு காட்டுறாங்க. காலையில இந்த டைமுக்குள்ள இவ்வளவு போல் ஆயிடுச்சுன்னு ஒரு கணக்கு காட்டுறாங்க, சாயந்தரம் இவ்வளவு போல் ஆயிடுச்சுன்னு. இதுல மகாராஷ்டிராவுல 5 to 6க்குள்ள 70 லட்சம் பேருக்கு வந்து ஓட்டு போட்டதா, 70 லட்சத்தி சில்லற ஓட்டு போட்டதா ஒரு கணக்கு காட்டுறாங்க ஒரு மணி நேரத்துல. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு மணி நேரத்துல எப்படியா போட முடியும்? 48 மணி நேரம், 16 மணி நேரம் ஆகும் இந்த ஓட்டெல்லாம் போடுறதுக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு நிமிஷம்னா கூட இத்தனை லட்சம் பேர் போறதுக்கு இவ்வளவு மணி நேரம் ஆகும், எப்படியா போட்டாங்கன்ற கேள்விதான் அவர் வைக்கிற முதல் கேள்வி. அப்புறம் இன்னொரு விஷயம் நடந்துச்சு, 20,000 ஓட்டை congress ஸ்ட்ராங்கா இருக்கிற இடங்கள்ல கூடுதலா போட்டு வச்சிருது, மெஷின்ல கூடுதலா சேர்த்துறது. அதே மாதிரி மக்கள்ல போலி ஓட்டை இருக்கு இல்லையா, போலி ஓட்டு வந்து கூட சேர்த்துறது. நெருக்கி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 5 மாசத்துக்குள்ள மட்டும் பல லட்சம் வாக்குகள் கூடுதலாக்கப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய ரெக்கார்ட் படி. அங்க எப்படி 5 மாசத்துக்குள்ள பல லட்சம் வாக்காளர்கள் புதுசா எப்படி சேர்க்க முடியும்? புதுசா எப்படி பறந்து வளர்ந்துட்டாங்களா? இதுக்கு முன்னாடி ஓட்டு போடாதவங்க புதுசா வந்துட்டாங்களா? 5 மாசத்துல இத்தனை லட்சம். இது அவர் கேள்வி எழுப்புறார்.
சரி.
இதெல்லாம் தான் இங்கேயும் நடக்குது. இங்கேயும் 9 மணிக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு? 12% ஓட்டு. எப்படிங்க, எப்படி வரும்? அப்ப மொத்தமா வந்து இந்த ரஜினி படத்துக்கும் விஜய் படத்துக்கும் போற மாதிரி முத நாளே வந்து படுத்து கிடந்து டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு போனாங்களா? கொஞ்சமாவது கூச்சப்பட வேணாம். இதுதான் நான் சொல்றேன், திட்டமிட்டு ஒண்ணு வாக்காளர்களை அதிகப்படுத்துவது, சேர்ப்பது, உண்மையான வாக்காளர்களை நீக்குவது, மூன்றாவது இந்த இவிஎம் பெட்டியில உள்ளடி வேலை பார்த்து அதிகமான ஆட்களை சேர்ப்பது. அதுவும் காங்கிரசுடைய தொகுதிகள்ல 20,000 பேரை கட்டாயமா சேர்க்கிறது அப்படின்ற வேலையை பார்த்து தான் இன்னொன்னு கூட நடந்திருக்குங்க பீகாரை பொறுத்தவரையும். எங்கெல்லாம் rahul gandhi பிரச்சாரம் பண்ணாரோ அங்கெல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
ஏங்க என்னங்க இதுல என்ன, இதை ஒரு பச்சை புள்ள கூட நம்பாது.
ஓ
இதுதான் சட்னினா இட்லி கூட நம்பாது. ஒரு பச்சை குழந்தை rahul gandhi மேல எனக்கு rahul gandhi, நான் I love ராகுல் காந்தின்னு ஒரு குழந்தை சொல்லுது, படிக்காத குழந்தை. எங்களுக்கு நாங்க வந்து rahul gandhi ஃபேனு அப்படின்னுது. என்னையா அப்படின்னு கேட்டா, ஆமா அப்ப மோடிக்கு இல்லையா, மோடி ஓட்சோரி. அப்ப கடைசி கிராமத்தினுடைய கடைசி குழந்தை வரைக்கும் இந்த ஓட்டு திருட்டு கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
அப்ப ரிசல்ட்ல வரல, ரிசல்ட்ல வரல, சேர்த்திருக்காரு, ரிசல்ட்ல வரல.
அதுதான் எப்படி வராம போகும், அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க அதுவும் rahul gandhi எங்கெல்லாம் நேரடியா பிரச்சாரத்துக்கு போனாரோ, பொதுக்கூட்டம் நடந்ததோ, பேரணி நடந்ததோ, அங்கெல்லாம் ரிசல்ட் இல்ல. பச்சை குழந்தை சொல்லுது நீ ஓட்டு திருடுன்னு, ஏன் வரல? அப்ப இது எல்லாமே பிளான்டு. ஓட்டை திருடுவதற்கு, ஒரு தேர்தலை திருடுவதற்கு, தேர்தல் இந்த வெற்றியை திருடுவதற்கான பிளான்டா நடந்த ஒரு விஷயங்கள் தான் இவ்வளவு நான் சொன்னது.
தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.